Hi, good evening friends. இந்த வீடியோவினுடைய எசன்ஸ் என்னென்னா, எனக்கு தெரிந்த நண்பர்கள் பல பேர் நெருக்கமானவர்கள் வந்து படிச்சுட்டு ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண பிறகு துபாயில் வந்து அமீரகத்தில் வந்து வேலை தேடணும், அங்கே வேலைக்கு சேரணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட எனக்கு துபாயில் ஏதாச்சும் வேலை வாய்ப்பு இருந்தால் எனக்கு சொல்கிறியா, மறக்காமல் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நான் அவங்களுக்கு சொல்கிற அறிவுரை அதை தான் இந்த வீடியோவில் இதை பார்த்துட்ருக்கிற எல்லோருக்குமே, குறிப்பாக எனது நண்பர்கள் மாதிரி நான் சொன்ன மாதிரி ஊரில் இருந்துக்கிட்டு துபாய் வேலை தேடுற அந்த நோக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நான் சொல்லுகின்ற ஒரு இன்புட், ஓகேங்களா? என்னென்னா, ஊரில் நல்லா படிச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிவிட்டு ஒரு 4-5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகி நல்லா ஒரு கான்ஃபிடென்ட்டாக இன்னும் வந்து அடுத்தடுத்த படிகளுக்கு போகணும், வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிக்கணும், அதுவும் மிடில் ஈஸ்டில் வந்து, அதுவும் குறிப்பாக துபாய் வந்து ஒரு lucrative destination, attractive and appealing destination இல்லைங்களா? Tax free salary, quality of living எல்லாமே ரொம்ப ஹையாக இருக்கும். Security, safety and security, amenities, இதெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே துபாய்க்கு வர்றதுக்கு, அபுதாபிக்கு வர்றதுக்கு, துபாய்க்கு வர்றதுக்கு, அமீரகத்தில் பொதுவாக வந்து வேலை செய்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். அப்போ வந்து ஊரில் இருந்துக்கிட்டு துபாய் வேலை தேடுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். ஒரு சில டேலண்ட்ஸ் இருக்கும், ஒரு சில ஸ்கில்ஸ், ஒரு சில எக்ஸ்பர்டீஸ் அப்படிம்பாங்க, ஒரு சப்ஜெக்ட் சார்ந்த மிக சிறந்த திறமைகள், அந்த மாதிரியான திறமை சார்ந்த ஷார்ப்பான நாலேஜ் உள்ள பொசிஷன்ஸ், அதாவது சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? Subject matter expert, lead engineers அல்லது PhD holders with strong knowledge and experience, இந்த மாதிரி உள்ளவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலுமே வந்து இப்போ துபாயிலேருந்து இந்த சிவிஸை தேடிட்டு இருக்காங்க. உலகத்தில் எங்கே இருந்தாலுமே அவங்களுக்கு டிமாண்ட் அதிகம். அவங்கள டெலிஃபோன் கால் மூலமாக இன்டர்வியூ பண்ணி, ரிமோட் இன்டர்வியூ, ஓகேங்களா? நேரில் ஃபேஸ் டு ஃபேஸ் வேணும்னா ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில், ஹெச்ஆர் இன்டர்வியூவில் திருப்திப்பட்டால் டெக்னிக்கல் இன்டர்வியூ வேணும்னா ஈவன் துபாய் இந்தியாவிலேருந்து ஃப்ளை பண்ணி விசிட் விசாவில் துபாய்க்கு அழைச்சிட்டு வந்து டெக்னிக்கல் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணி செலக்ட் ஆகிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி பொசிஷன்ஸ்லாம் ரொம்ப ஹைலி ஸ்கில்டு பொசிஷன், ரொம்ப நிஷ் மார்க்கெட், நிஷ் ஸ்கில்ஸும்பாங்க, நிஷ், NICHE, நிஷ், அதாவது சாதாரணமான ப்ரிவேலன்ட் ஸ்கில்ஸாக இருக்காது. அந்த குறைவான அந்த குவான்டிட்டி, குறைவான அளவுள்ள மக்கள் கொண்டிருக்கின்ற அந்த திறமைகள் சார்ந்த அந்த வேலைகள் தான் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி உலகத்தில் எங்கே இருந்தாலும் டிமாண்ட் அதிகம். அதை தவிர்த்து மற்றபடி சாதாரணமான வேலைகள் ஈவன் சீனியர் பொசிஷனாக இருந்தாலுமே கூட, உதாரணத்துக்கு சிவில் இன்ஜினியர், ஓகேங்களா, Senior civil engineer, civil supervisor, civil superintendent, ஓகேங்களா, deputy construction manager, construction manager, project manager, இந்த மாதிரி பொசிஷன்ஸ்க்குலாம் வந்து நிறைய கல்ஃப்லேயே அவைலபிலிட்டி இருக்குது. ஓகேங்களா? இங்கேயே லோக்கல்லே ஈஸியாக எடுத்துட முடியும். அதனால் இந்தியாவுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஸ்கில்ஸை தேட மாட்டாங்க. அப்போது நம்ம எப்படி நம்ம ஊரில் இருந்துக்கிட்டே நம்ம வேலை தேடுறதுன்னு பார்த்தா அவங்களுக்கு சொல்கிற நான் அறிவுரை அதுதான் இது. அந்த மாதிரி உள்ளவங்க துபாய்க்கு அல்லது அபுதாபிக்கு, அமீரகத்துக்கு ஒரு விசிட் விசா அல்லது டூரிஸ்ட் விசா, ஷார்ட் டேர்ம் ஒரு மாதம் இல்லை 2 மாதத்துக்கு உண்டான விசிட் விசாவில் துபாய்க்கு வந்து வேலை தேடணும். எப்போவுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள் துபாய்க்கு வந்து வேலை தேடுறப்போ 2-3 விஷயங்கள் பாசிட்டிவான விஷயங்கள், பெனிஃபிஷியலான விஷயங்கள் நடக்குது. என்னென்னா, துபாயில் உள்ள மார்க்கெட், ஜாப் மார்க்கெட் எப்படி இருக்குது, காம்படிஷன் எப்படி இருக்குது, இங்கே உள்ள நிலவரம் என்ன, துபாய் துபாய் துபாய்னு கேள்விப்படுறோம், அந்த அளவுக்கு ஒர்த்தா, அந்த அளவுக்கு நம்ம வேலை கிடைச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னொன்று, ஒரு வேளை நீங்கள் முயற்சிகளை போட்டு நிறைய அப்ளை பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ கால் வருதுன்னா, துபாயில் இன்டர்வியூ எம்ப்ளாயர்ஸ்லாம் எப்படி இன்டர்வியூ பண்ணுறாங்க, எப்படி செலக்ட் பண்ணுறாங்க, அப்போது 4-5 இன்டர்வியூக்கு நாங்கள் போனால் நம்ம துபாய் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடச்சிருது. ஒரு 2-3 இன்டர்வியூலேயே நீங்கள் டியூன் பண்ணலாம். ஓ, ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் பண்ண மிஸ்டேக் செகண்ட் இன்டர்வியூவில் பண்ணாமல் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 4-5 இன்டர்வியூ பண்ணிங்கன்னா நல்லா ஃபைன் டியூன் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி நீங்களே ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிடுவாங்க. 5வது இன்டர்வியூவில் உங்களுக்கு ஜாப் கிடச்சிரும் துபாயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எப்போன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ நீங்கள் துபாயில் டைரெக்டாக இருக்கணும். ஊரில் இருந்துக்கிட்டே நீங்கள் துபாயில் உள்ள job portals, Bayt, Naukrigulf.com, gulftalent.com, LinkedIn, Indeed.com, இதில் எப்படி தான் நீங்கள் துபாய் சார்ந்த ஜாப்ஸ்க்கு இந்தியாவிலேருந்து அப்ளை பண்ணாலும் அந்த அளவுக்கு கால் பண்ண மாட்டாங்க unless you are in Dubai face to face. முதல்ல அந்த நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு உண்டான ஜாப் வேகன்சிஸ் அந்த கம்பெனியில் இருக்கணும். இருந்தாலும் அதுக்கப்புறம் என்ன பார்ப்பாங்கன்னா, அவங்க துபாயில் இருக்காரா, ஃபேஸ் டு ஃபேஸ் அவைலபிலிட்டியான பார்ப்பாங்க. ரெண்டாவது மூணாவது கட்ட ஃபில்டரிங். ஓகேங்களா? அப்போ துபாயில் நீங்கள் இருக்கிறப்போ உங்களுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிடுறதுக்கான, ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது அந்த வாய்ப்பு கிடைச்சா உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகம். ஓகே, விசிட் விசா இப்போ சமீபத்தில் ரொம்ப கடினமாக்கிட்டாங்க யூஏயில். ஏன்னா நிறைய பேர் ஓவர் ஸ்டே பண்ணுறாங்க, விதிகளை மீறுறாங்க. இல்லாட்டி உள்ளதுலேயே ஜிசிசி கண்ட்ரீஸ்லேயே மிடில் ஈஸ்ட்லேயே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இலகுவாக ஒரு விசா ரூல்ஸ் உள்ளது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் தாங்க. அதே சமயம் கண்ட்ரோல்டாகவும் இருக்கும். இப்போது யூஏஇயில் வந்து கொஞ்சம் விசிட் விசா சார்ந்த ரூல்ஸ் அதிகமாகிடுச்சு. இப்போ என்னென்னா, முந்தி மாதிரிலாம் டக்குன்னு ஒரு விசிட் விசாவுக்கு கொஞ்சம் பே பண்ணி டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தா அடுத்த மூணாவது நாள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. அங்கேருந்து வர்றப்போ மினிமமாக உங்கள்கிட்ட கையிருப்பு 3000 திரத்துலேருந்து 5000 திரகம் கையில் பேங்க் பேலன்ஸோ இல்லை கையில் கேஷாவோ அந்த மாதிரி கேட்குறாங்க. 50,000 ருபீஸ் இந்தியன் ஈக்குவலண்ட் அல்லது 3000 திரஹம்ஸ் அல்லது 5000 dirhams Indian equivalent, sorry AED dirhams. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரை பார்க்க வர்றீங்களோ அவங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், அவங்களுடைய எமிரேட்ஸ் ஐடி, அவங்களுடைய பொசிஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்குறாங்க. ஏன்னா டக்குன்னு விசிட் விசாவில் வந்து நிறைய பேர் ஓவர் ஸ்டே பண்ணிடுறாங்க.
அப்போது அதையும் நம்ம பார்த்து சட்டத்தை அதுக்கு தகுந்த மாதிரி ட்வீக் பண்ணுறதுக்கான அவசியம் ஏற்பட்டுருது. அதனால தான் இந்த ரிஜிடிட்டியும் கூட. ஓகே, இப்போ துபாய்க்கு வந்து விசிட் விசாவை நீங்கள் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு யாருமே இங்கே தெரியாது, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ஒரு ட்ராவல்ஸ் மூலமாக ஊரில் உள்ள ட்ராவல் ஏஜென்சிலாம் இருக்காங்க இல்லைங்களா, ஏர் டிக்கெட் எடுத்து விசாலாம் உங்களுக்கு எடுக்கிறாங்கல்ல, அவங்க எந்த ட்ராவல்ஸ் மூலமாக, ஆனால் கொஞ்சம் நம்பகமான வெல் நோன் தெரிஞ்சவங்க மூலமாக ரெஃபரன்ஸ் மூலமாக நம்பகமான ட்ராவல்ஸ், நாமினலாக காஸ்ட் வந்து கொஞ்சம் நியாயமாக வாங்கக்கூடிய ஜென்யூனான ட்ராவல்ஸை கொஞ்சம் நிறைய அலசி ஆராய்ந்து அந்த மாதிரி ஒரு ட்ராவல்ஸில் போய் துபாய்க்கு விசிட் விசா எடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கு வந்து காஸ்ட் கண்டிப்பாக செலவாகுங்க. ஓகேங்களா? அந்த விசா எடுக்கிறதுக்கு வந்து காசு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வர்றப்போ கையில் வச்சிருக்கணும், காசை காமிக்கணும். 3000 திரகம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே வந்த பிறகு எவ்வளோ செலவாகும் அதை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கறதுக்கு தான். சரி, நீங்கள் டிக்கெட்டு நீங்கள் உதாரணத்துக்கு விசா எடுக்கிறதுக்கு அதுக்கு மட்டுமே ஒரு 1000லேருந்து 1500 திரஹம்ஸ் ஒரு இண்டிகேட்டிவாக சொல்கிறேன் ஆக்சுவலாக. ஓகேங்களா? 2 மாதத்துக்கு விசா வேணும்னா ஈவன் நீங்கள் 500லேருந்து 1000 திரகம். ஓகேங்களா? முந்திலாம் வந்து ரூல்ஸ் வேறு மாதிரி இருந்ததுங்க, அதேமாதிரி காஸ்ட்டும் வேறு மாதிரி இருந்தது. இப்போ ஒரு இண்டிகேட்டிவ் காஸ்ட் ஓவராலாக சொல்கிறேன், ஒரு 1000 திரகம் விசாவுக்காக தனியாக இது எடுத்து ஒதுக்கி வச்சுருங்க. ஊரு காசுக்கு 23,000 ருபீஸ். ஓகேங்களா? அப்புறம் வந்து டிக்கெட் காஸ்ட்டு பாருங்கள். போயிட்டு வர்றதுக்கு டிக்கெட் காஸ்ட் நீங்கள் வர்ற சீசனுக்கு தகுந்த மாதிரி பீக் டைமாக ஆஃப் பீக் டைமாக, நீங்கள் ஜூலை ஆகஸ்ட்டில் வந்தீங்கன்னா, டிசம்பர்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப பீக் டைம். அப்போல்லாம் நீங்கள் ரவுண்ட் ட்ரிப் டிக்கெட் போயிட்டு வர்றதுக்கு டூ அண்ட் ஃப்ரோ ஈவன் 3000 திரகம் கூட வரும். நீங்கள் நார்மலான டயத்தில் வந்தீங்கன்னா ஆஃப் பீக் டைம்னு சொல்லிட்டு நார்மலாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு செப்டம்பர், அக்டோபர் இல்லை ஜனவரி, அது டிசம்பர் தாண்டி பிப்ரவரி, மார்ச் இந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா ஆஃப் பீக் டயத்தில் வந்து 1500 திரகம் டூ அண்ட் ஃப்ரோவுக்குமே 1200 திரகம், 1500 திரகம்னா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ஆவரேஜ் 1500 திரகம்னா எவ்வளோங்க வருது ஆக்சுவலாக? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 35,000லேருந்து 40,000 ருபீஸ். ஓகேங்களா? இப்போ நான் இது எவ்வளோ சொன்னால் 1000 23,000 ருபீஸு, இது ஒரு 40,000 ஹையர் எண்ட்லேயே வச்சுக்கோங்க. 40,000 ஒரு 23,000 63,000 ருபீஸ் ஆகிடுச்சு. 63,000 அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தங்குறதுக்கு ஒரு பெட் ஸ்பேஸ் வேணும். ஒரு பெட் ஸ்பேஸு ரொம்ப கம்மியாக நீங்கள் பே பண்ணுறதா இருந்தாலும் தெரிஞ்சவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு ரூமில் ஒரு பெட்டு வேணும், தங்கி வேலை தேடணும், அவ்வளோதானே, வேறு ஒன்றும் இல்லைல்ல. அப்போது நீங்கள் அங்கே தங்குறதுக்கு 700 திரகம், 700 திரம்ஸ். ஓகேங்களா? 700 திரம்ஸ்னால் எவ்வளோங்க வருது? 14,000, 20 ரூபான்னா 14,000, அது 23 ரூபான்னு வச்சுக்கோங்க ஆக்சுவலாக. அப்போ கிட்டத்தட்ட 16,000லேருந்து 17,000 ருபீஸ். ஏற்கனவே நான் எவ்வளோ சொன்னேன்? 63 ப்ளஸ் 17 எவ்வளோ வருது? 63 17 80,000 ருபீஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அப்படியே கூட்டிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா சாப்பாடு இருக்குது. சாப்பாடு வந்து நீங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் தங்கியிருந்தீங்கன்னா சாப்பாடு வந்து அந்த மெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, அவங்களோடய நீங்கள் சேர்ந்துக்கிட்டு அவங்க சமைக்கிறதோட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லார்ட்டேருந்தும் கொஞ்சம் ஷேரிங் காஸ்ட் போட்டு மெஸ்ன்னு சொல்லிட்டு கரெக்டாக எழுதி வைப்பாங்க. யார் வாங்கினாலும் எழுதி வைப்பாங்க. மந்த் எண்டில் முடிஞ்ச பிறகு டோட்டலாக கணக்கு போட்டு யார் எவ்வளோ ஒரு ஈக்குவலான பங்கு வரும். அந்த ஈக்குவல் பங்கில் யார் ஆல்ரெடி செலவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம கொடுத்துடணும். அதிகமாக செலவு பண்ணவங்களுக்கு, இல்லை குறைவாக செலவு பண்ணவங்க எக்ஸ்ட்ரா காசு போடணும். அந்த மாதிரி மெஸ் சமமான பங்கீடு. ஓகே, அதில் ரொம்ப கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு ஒரு 400லேருந்து 500 திரஹம்ஸ்னு வச்சுக்கோங்க. இதுவே ஹோட்டல்லலாம் சாப்பிட்டா ரொம்ப அதிகமாக வரும். ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் ஒரு 7-8 திரகம், பகல் ஒரு 10 திரகம் 18, ஈவினிங் ஒரு 7 திரகம் 18, 25 திரகம் ஒரு நாளைக்கு வந்துடும். அப்போ 30 நாளைக்கு நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், 750 திரகம் வந்துடும். 750 திரகம்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்களேன். 17,000ல 18,000 ருபீஸ் வந்துடும். சரிங்களா? இது ரூமில் இருந்தீங்கன்னா ஒரு 500 திரகம் ஒரு கம்மியாக முடிச்சிக்கலாம் உங்களுக்கு. 500 திரகம்னா எவ்வளோ வருதுங்க? ஒரு 10லேருந்து 13,000 ருபீஸ். ஓகேங்களா? நம்ம ஒரு ரஃப் கால்குலேஷனுக்காக ஒரு 15,000 ருபீஸ்னு வச்சுக்கோமே. ஈவன் ஹோட்டல்லையும் சாப்பிட்றீங்க, மெஸ்லேயும் சாப்பிட்றீங்க, ஒரு அரௌண்டு ஒரு 15,000 ருபீஸ். ஏற்கனவே 80 சொல்லியிருக்கோமா, 80 15 95,000 ருபீஸ். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இதர செலவுகள், சிம் கார்டு போட்டு வீட்டுக்கு ஃபோன் பேசுவாங்க. அந்த 2 மாதத்துக்கு வந்து ஏதாவது சொந்த செலவுகள் இருக்கும் கண்டிப்பாக. அவங்க வெளியில் போனால் ஏதாச்சும் கொஞ்சம் சாப்பிட்றது குடிக்கிறது சமயத்தில் இதர மிஸ்லினியஸ்ன்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட்டு ஒரு 400-500 திரகம் வச்சுக்கோங்களேன். ஓகேங்க, ஒரு 400 திரகம்னு வச்சுக்கோங்க. 400 திரகம்னா எவ்வளோ வருதுங்க ஆக்சுவலாக? ஒரு 10,000 ருபீஸ். ஓகேங்களா? அப்போது ஏற்கனவே 80 + 15 95, 95 + 10 1,05,000 ருபீஸ். அப்படி இப்படி நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஓவரால் நீங்கள் ஜாப் சர்ச்சுக்காக நீங்கள் வந்து விசிட் விசா எடுத்துகிட்டு வந்து டைரெக்டாக வேலை தேடுறதுக்கு 1 லட்சத்துலேருந்து அரௌண்டு 1 லட்சம், 1 லட்சத்துலேருந்து 1,10,000 ருபீஸு. அது கொஞ்சம் குறைவாகவும் இருக்கலாம். அது நீங்கள் இது வந்து நான் ஓவரால் ஆவரேஜாக சொல்கிறேன். நீங்கள் வந்து அது கம்மியாக கூட சேவ் பண்ணி அதை கம்மியாகவும் ஆக்கலாம், கொஞ்சம் கூட குறைச்சா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவராலாக இண்டிகேட்டிவ் 1 லட்சத்துலேருந்து 1,10,000 இந்தியன் ருபீஸ். ஆனால் ஒன்ஸ் உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைஃப் செட்டில்டு. கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகம். நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கீங்க, நல்ல கம்யூனிகேஷன் இருக்குது, நல்ல திறமைகள் இருக்குது, நல்ல கான்ஃபிடென்ஸ் இருக்குது, கண்டிப்பாக யூஏஈக்கு வந்தால் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை இருக்குன்னா விசிட் விசா எடுங்க, ட்ராவல் ஏஜென்சிக்கு போங்க. விசிட் விசா எடுத்துகிட்டு தெரிஞ்சவங்க ரூமில் ஏதாச்சும் ஒரு பெட் ஸ்பேஸ் எடுத்துகிட்டு இங்கே வந்து எல்லா இடத்துலையும் நான் சொன்ன மாதிரி job portals Bayt.com, Naukrigulf.com, Indeed.com, LinkedIn.com, GulfTalent.com, இந்த மாதிரி எல்லா ஜாப் போர்ட்டல்ஸும் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக கால்ஸ் வரும். சிவியை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஒரு இன்டர்வியூவில் ஃபெயிலாக போனாலும் 4, 5, 10வது இன்டர்வியூலாச்சும் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் இங்கே ஒரு விசிட் விசா வந்து 2 மாதத்தில் அவங்களால முடியலங்கிறதுனால இன்னொரு விசிட் விசா போடுவாங்க. 2 + 2 4 மாதம் கிடைக்கும். இந்த 4 மாதம் நீங்கள் அதிகபட்சமாக 2 விசிட் விசான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விசிட் விசாவுக்கு இவ்வளோ செலவு, 2 விசிட் விசாவுக்குன்னா டிக்கெட் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்க போகிறதில்ல, அதே டிக்கெட்டில் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க. டிக்கெட்டை தவிர்த்துட்டு மற்ற செலவினங்கள்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு குறிப்பாக ஒரு குத்து மதிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும் செலவினங்கள். ஆனால் ஒரு விசிட் விசாலே ஒரு வேலை கிடைச்சிடும் நம்புவோம். ஒர்ஸ்ட் கேஸ் சினாரியோ 2 விசிட் விசா போட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ரெண்டாவது எக்ஸ்டென்ஷன், நிறைய அனுபவங்கள், நிறைய அல்ல அல்ல குறையாத அனுபவங்கள், நிறைய மனிதர்கள், வேறு தரப்பட்ட மனிதர்கள் எல்லாமே இங்கே ரொம்ப பாசிட்டிவ் சைடாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலை கிடைச்சி உங்களுடைய கரியர் மிக சிறப்பாக இங்கே அமீரகத்தில் அபுதாபிலேயோ துபாயிலையோ அமையும். அதில் சந்தேகமே இல்லை. அதனால் ஊரில் நீங்கள் நல்ல வேலை செஞ்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸோடு இங்கே துபாயில் வேலை கிடைக்கணும்னு ஆர்வம் இருந்தால் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா பலன் கிடைக்கும். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட சூப்பரான ஒரு விஷயத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் நூருல்லா. Thank you guys. Have a fantastic evening ahead. Peace guys.